ஊபி கும்பமேளா பயங்கரமான கூட்டம். பல நாட்டோட பல பகுதிகளிலிருந்து மக்கள் வந்ததுனால அங்கே வந்து சுகாதாரக்கேடுகள் நிறைய வந்திருக்குது. மக்கள் நிறைய இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இடங்கள்லாம் வந்து சுத்தம் பண்ணாமல் நோய் தொற்றுகள் நிறையா வந்திருக்குது. இது இவ்வளோ பெரிய குரூப்பு வரும்போது அதை வந்து சமாளிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம்தான். அது அதுக்கெலாம் வந்து வருஷ வருஷம் ட்ரைனிங் எடுத்த ஆட்கள் இருக்கணும். அதெல்லாம் செய்ய முடியாது. ஏதாவது அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில் கும்பமேளா முடிச்சுட்டு எல்லாம் அவங்க திரும்புகிற டயத்தில் பயங்கரமான ரஷ்ஷு, அதுலேயும் நிறைய இறந்து போகிற அந்த பீதியில் வேறு ரொம்ப பேர் அவசர அவசரமாக இடத்த காலி பண்ணி போகிறப்போ அங்கே வந்து சரியான உணவு விடுதி கிடையாது, தங்குற இடம் கிடையாது. அப்போ வந்து அந்த ஏரியாக்களில் உள்ள அந்தந்த முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, டக்கு டக்குன்னு தங்களுடைய வீடுகள்லாம் திறந்து விட்டு, மஸ்ஜிதுகள்லாம் திறந்து விட்டு அங்கே வந்து கழிவறை க கழிப்பிட வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்து, ஏன்னா நிறைய ம ப பள்ளிவாசல்களில் பக்கத்துலேயே கழிவறைகளும் இருக்கும். அந்த கழிவறைகளை த திறந்து விட்டு அவர்களை வந்து க கழிப்பிடத்துக்கு போக சொல்லி, மற்றபடி சமையல் எல்லாம் ச சமையல் அவர்கள் வீடுகள்லேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இந்த போகக்கூடிய இந்து மக்களுக்கு, கும்பமேளா முடிச்சுட்டு இப்போ போகக்கூடிய அந்த இந்து மக்களுக்கு தங்களால் முயன்ற இயன்ற உதவிகளை செய்கிறாங்க. பாருங்கள், சின்ன சின்ன பசங்கள்லாம்
ये हम लोगों ने कल से यहाँ पे भंडारा चलाना शुरू किया है।
ये लोग बहुत ज्यादा सेवा कर रहे हैं हमारी।
जहां मैं खड़ा हूं इसके पीछे जितना पॉकेट है सारी मुस्लिम आबादी का पॉकेट है, सब ने अपने अपने घरों को खोल दिया।
किसी ने गत्ता दे दिया, बिछाने के लिए व्यवस्था कर दी, पानी का, खाने का, जो जिससे हो पाया।
ग्रैंड ट्रंक रोड पर हम मौजूद हैं। यहाँ पर श्रद्धालुओं की लंबी कतारें लगी हुई हैं। लोग जा रहे हैं रेलवे स्टेशन, बस स्टेशन और अपने घरों की ओर। यहाँ का जो समुदाय है, अलग अलग समुदाय के लोगों ने भंडारे बांटे हैं, अपने घर और मार्केट को लोगों के लिए खोल दिया है।
ज्यादा समस्या लोगों को रुकने की और टॉयलेट्स की थी, तो इस पूरे मोहल्ले के जहां मैं खड़ा हूं इसके पीछे जितना पॉकेट है सारी मुस्लिम आबादी का पॉकेट है, सब ने अपने अपने घरों को खोल दिया। अपने ज़्यादा ज़रूरत बाथरूम की थी, फ्रेश होने की थी, वो वो सब ने मिलके सबको मदद किया। सारे।
கவனிச்சிங்களா? அதாவது மோடியும் அமித்ஷாவும் யோகி ஆதித்யநாத்துகளும் வெறுப்பை தான் வித விதைக்கிறாங்க. முஸ்லீம் வீடுகளை பார்த்து புல்டோசரை விட்டு இடிக்கிறாங்க. என்னென்ன கொடுமைகள்லாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுறாங்க. பீஃப் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அடித்து நொறுக்குறாங்க. ஆனாலும் அந்த மக்கள் வந்து தவறு வந்து தலைவர்கள் மேலே தானே ஒழிஞ்சு இந்துக்கள் மேலே இல்லை அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் அவ்வளோ கஷ்டத்துலேயும் அவர்கள் வந்து தங்களுடைய உணவு சமைச்சு கொடுக்கறதுலேருந்து, கழிவு கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுலேருந்து, கம்பல் இந்த சரியான குளிர் டைம் டைம் வேறு, அதனால் போர்வைகள் தங்கள்கிட்ட இருந்த போர்வைகளெல்லாம் எடுத்து கொடுத்து அந்த மக்களுடைய அன்பை வந்து பெ பெறுறதை நம்ம பார்க்குறோம். ஆச்சரியமாக ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ வெறுப்பு விதைச்சோம், அவர்கள் வந்து மறு ம ம வெறுப்பை வந்து அவர்கள் கொடுக்கல, அதுக்கு பதிலாக அன்பை தான் கொடுக்குறாங்க. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல். திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? அதுதான் இப்போ முஸ்லீம்கள் செஞ்சுட்ருக்குறாங்க. அவர்களை வந்து நீ என்ன தான் இன்னும் கொடுமைப்படுத்து, இன்னும் இப்போ பிரச்சனை பண்ணு, அவர்கள் அவர்களுடைய தயால குணம் என்றைக்குமே மாறாது. இதை வந்து இந்துக்கள் புரிஞ்சுக்கணும். இவர்கள் வந்து ஓட்டுக்காக செய்யக்கூடிய இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டு அவர்களை வந்து ஒதுக்கணும் சமூகத்திலேருந்து.
वो सब ने मिलके सबको मदद किया। सारे धर्म के लोग लगे हुए थे।
ये हम लोगों ने कल से यहाँ पे भंडारा चलाना शुरू किया है। ये गंगा जमुना तहजीब के तहत हम लोग बरसों से चलाते चले आ रहे हैं और कल पूरे दिन जितना रश था इतना रश हम लोगों ने कभी नहीं देखा। और पूरे दिन सुबह ग्यारह बजे से जो शुरू हुआ है भंडारा, रात में नौ बजे तक चला है। और अंदर की गलियों में हम लोगों ने अपने अपने घरों को खोल दिया और पूरे उनको कंबल और सारी चीजें प्रोवाइड की। लोगों को बहुत परेशानी हो रही थी, जितना भी हम लोगों से संभव हो सका हम लोगों ने उनकी मदद की।
हमारा नाम सोनम दांगी है, हम बीना से आए हुए हैं। हमारे साथ बारह लोग हैं और जो हम यहाँ कल रात से पूरी रात हो गई है यहीं पर हैं और ये लोग बहुत ज़्यादा सेवा कर रहे हैं हमारी।
यहाँ हर हिंदू मुस्लिम सब है, लेकिन सबने एकता दिखाई और सबको सपोर्ट किया। किसी ने अपने घर का कुछ खोल दिया कि बस सब श्रद्धालुओं को किसी तरीके की दिक्कत ना हो। किसी ने गत्ता दे दिया, बिछाने के लिए व्यवस्था कर दी, पानी का, खाने का, जो जिससे हो पाया उन्होंने ओढ़ने का कंबल कोई ला के दिया अपने घर से कोई।
கவனிச்சிங்களா? இவ்வளோலாம் முஸ்லீம்கள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தையும் இடத்தையும் எல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு சங்கி வந்து கமெண்டில் என்ன பண்ணுறான்னாக்க, ஆ எங்களுக்கு தெரியாதா, நீங்கள் வந்து எச்சி துப்பி கொடுப்பீங்க அப்படிங்கிறான். அதாவது யாராவது வந்து சாப்பாட்டில் வந்து எச்சி துப்புவாங்களா? எப்படிலாம் வந்து அவனுங்க வந்து மைண்ட் இது பண்ணி வச்சுருக்கானுங்க பாருங்கள். ஆர்எஸ்எஸ் சாகாக்களில் முஸ்லீம்களுக்கு வந்து வெறுப்பு உண்டாக்குறதுனால இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவர்கள் தங்களுடைய தயால குணத்தை மாற்றிக்க போகிறதில்ல கடைசி வரைக்கும்.